மக்கள் தன்னைத்தான் புகழணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ குட்டிக்கரணம் அடிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், வேறு மனிதர்களாக இருக்கட்டும். அதில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈவேரால ஆரம்பித்த விஷயம்னு வச்சுங்க. ஈவேரா தான் மக்களுக்காக அப்படின்னு இறங்கினார் களத்தில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி மக்களுக்காகன்றது போல் தன் மக்களுக்காக அப்படின்னு மாறிடுச்சு ஒரு காலகட்டத்தில். இவ்வளோ தலைவர்கள் வந்தாங்க போனாங்கப்பா. ஆனால் ஒரு விஷயத்தை யாராலுமே மாற்ற முடியல. உங்களுக்கு தெரியுமா? நான் கட்டியிருக்கேன் அந்த சேலை, எம்ஜிஆர் சேலை. எம்ஜிஆர் சேலைன்ற அந்த வார்த்தையை மாற்றவே முடியல. ஏன்னா இது மக்களால் பரப்பப்பட்டது, கவர்மெண்ட் பரப்பல. எம்ஜிஆர் வேட்டி, எம்ஜிஆர் சேலை அப்படின்றது மக்கள் பரப்புனது. மக்கள் நினச்சா என்ன வேணால் செய்யலாம், சரிங்களா? மோடி அரிசி மோடி அரிசின்லாம் சொல்லாதீங்க, அப்படி சொல்ல வச்சுட்டாங்க. ஏன்னா ரேஷன் கடைக்காரங்க அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தினாங்க. ஏன்னா தெரியணுன்ட்டு எல்லாமே பிளான். சென்ட்ரல் கவர்மெண்ட் அரிசி கொடுக்குது. அது முக்கியமாக அவர் பேரை ஏன் பயன்படுத்துகிறாங்க? மத்திய அரசு வழங்கும் அரிசி அப்படி சொல்லாம்ல. ஏன்னா அந்த வா அதுதான் எப்பயும் அந்த அந்த நபரை வந்து நம்ம மனசில் வச்சுக்க அது செயற்கையாக பண்ணிட்டாங்க. ரேஷன் கடைக்காரங்க மூலியமாக நமக்கு பதிய வச்சுட்டாங்க அந்த வார்த்தையை. ஆனால் இது நம்மளே நம்மளே பதிய வச்சுக்கிட்டது, நம்மளே பரப்புனது. எம்ஜிஆர் வேட்டி சேலை எது நல்லா இருக்குது சொல்லுங்கள்? எது நல்லா இருக்குன்னா மோடி அரிசியா எம்ஜிஆர் சேலையா? எம்ஜிஆர் வேட்டி சேலையா? ம் அந்த மோடி அரிசின்னு ஒன்று கொடுத்தாங்களாங்க. அது வந்து சத்து சத்துக்கள் கலக்கப்பட்ட ஒரு பொருளாம். அரிசியில் சில சத்துக்களை கலந்து அரிசி மாதிரியே ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம சிலர் அலசும்போது கூட ஏதோ மிதக்குதுன்னெலாம் சொன்னாங்களாம். அரிசி மிதக்குது, அந்த பிளாஸ்டிக் அரிசி அது இதுன்னு நிறையா பொருள் கிளப்புனாங்க. அரிசி பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒழுங்காகவே வியூஸ் போயிருக்காது. நல்ல விஷயம்லாம் ஒழுங்காகவே வியூஸ் போகாது, தேவையில்லாத குப்பை தான் வியூஸ் போயிட்டே இருக்கும். அந்த மோடி அரிசின்றது வந்து மக்களுக்கு சத்து பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லிட்டு அரிசிக்குள்ளே அரிசி மாவில் சத்தை கலந்து அரிசி மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கப்பட்டது. அப்படி தான் நான் படித்தேன். நான் படித்ததான் சொல்கிறேன், நானாக எதுவும் பொருள் கலப்பில். எதுக்கு அவரை தேவையில்லாமல் இப்போ சொல்லிட்டேன், அது வந்துடுச்சு வாயில் யதார்த்தமாக. அது செயற்கையாக திணிக்கப்பட்டது அந்த வார்த்தை. இது வந்து மக்களால் அந்த மனுஷனை இப்போ இப்போ எத்தனை தலைமுறை ஆகி போச்சு பாருங்க. இருந்தாலும் இதுக்கு பேர் எம்ஜிஆர் வேட்டி தான். இன்னும் இந்த பேரை அப்படியே நிலைநிறுத்துங்க மக்களை, யாரும் வேறு யார் பேரையாக வச்சுப்படாதீங்க, இப்படியே இருக்கட்டும். அலாக்கா இப்போ தான் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்ததும் முடித்திட்டேன். எம்ஜிஆர் புகழ் வாழ்க.